அமீரக பயணம், சிங்கப்பூர் பயணம் இரண்டுமே வெற்றிகரமாக பயணமாகத்தான் அமைந்தது. முதலமைச்சர் இப்போது அமெரிக்க பயணம் சென்றிருக்கிறார். அவர் எப்போதுமே ஒரு திறந்த புத்தகம் போல இயங்கி இருக்கிறார். இரண்டு சுற்றுப்பயணங்களை முடித்துக் கொண்டு அவர் வருகிற போது விமான நிலைய வாயிலிலேயே பத்திரிகையாளர்களை சந்தித்து எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் அவர் வீடு திரும்புகிற வேலையை செய்திருக்கிறார். ஒன்றிய அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் முதலீடுகள் ஒரு மாநிலத்தில் ஈர்க்கப்பட முடியாது. நீங்கள் வேண்டுமானால் ஒரு புள்ளி விவரங்களை ஒன்றிய அரசிடமிருந்து கேட்டு பட்டவர்த்தனமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவினுடைய தலைவர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தவறு செய்திருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்களிடம் தானே அந்த துறைகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு 3 துறை சார்ந்த நிறுவனங்கள் முதலீடுகளை ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. அதுல குறிப்பா எலக்ட்ரானிக்ஸ், லெதர், ஆட்டோமொபைல் இந்த 3 துறைகளிலும் பெருவாரியான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது கடந்த 2 முறையிலான சந்திப்பில் என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார். கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது தம்பி, அது கடலுக்கு அப்பால் இருக்கிற தமிழன் ஒடித்த கண்ணீர் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. ஆனால் அந்த பேரறிஞர் அண்ணாவே செய்ய முடியாததை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் செய்து காட்டினார்.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட அரசியல் இயக்க திறனாய்வாளர், எழுத்தாளர் திரு vallam basheer சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழக முதல்வர் வந்து 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் தமிழ்நாட்டுக்கான ஒரு இலக்கு நோக்கி பயணிச்சிட்டு இருக்காரு. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து அமெரிக்காலாம் சென்றிருக்காரு. அதே சமயத்தில் வந்து எதிர்கட்சியில் இருக்கிற திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து வெளிநாட்டெலாம் போயிட்டு எந்த ஒரு முதலீடும் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. திரு முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய இலக்கை வந்து நிறைவேற்றுவாரா, எட்டுவாரா?
எனக்கு தெரிய அமீரக பயணம், சிங்கப்பூர் பயணம் இரண்டுமே வெற்றிகரமாக பயணமாகத்தான் அமைந்தது. முதலமைச்சர் இப்போது அமெரிக்க பயணம் சென்றிருக்கிறார். அவர் எப்போதுமே ஒரு திறந்த புத்தகம் போல இயங்கி இருக்கிறார். குறிப்பாக 2 சுற்றுப்பயணங்களை முடித்துக் கொண்டு அவர் வருகிற போது விமான நிலைய வாயிலிலேயே பத்திரிகையாளர்களை சந்தித்து எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் அவர் வீடு திரும்புகிற வேலையை செய்திருக்கிறார். முதல் முதலாகவே வந்து இறங்கிய உடனேயே தன்னுடைய பயணம் எத்தகைய பயணமாக இருந்தது, அந்த பயணத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற முதலீடுகள், அது குறித்த சந்திப்புகள், இவை எல்லாவற்றையும் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் வீடு திரும்புகிற ஒரு முதலமைச்சராக அவர் இருந்திருக்கிறார். எதை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம் என்கிற போக்கில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறார். ஒரே ஒரு கேள்விதான், ஒன்றிய அரசு உங்களிடம்தான் இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் முதலீடுகள் ஒரு மாநிலத்தில் ஈர்க்கப்பட முடியாது. நீங்கள் வேண்டுமானால் ஒரு புள்ளி விவரங்களை ஒன்றிய அரசிடமிருந்து கேட்டு பட்டவர்த்தனமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவினுடைய தலைவர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தவறு செய்திருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்களிடம் தானே அந்த துறைகள் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் தானே அந்த முதலீடுகளுக்கெல்லாம் வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்கிறீர்கள். உங்களுடைய ஒத்திசைவு இல்லாமல், உங்களுடைய வழிகாட்டு நெறிமுறை இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள் முதலீடுகள் வந்துவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ உங்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டுக்கு முதலீடுகள் வந்திருக்கிறது என்று சொன்னால் வரவில்லை என்பதை நீங்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். வந்திருந்தால் அதையும் நீங்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். நீங்கள் நேரடியாக அதை ஒன்றிய அரசிடமிருந்து கேட்டு பெற்று நாட்டு மக்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்கிற சவாலை தான் நாம் இந்த நேரத்தில் அண்ணாமலையை நோக்கி வைக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் குறிப்பாக ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பு நடந்த சென்னையில் நடந்த கான்கிளேவ்ல சென்கொபைன் மிரர் நிறுவனத்தினுடைய தெற்காசிய நாடுகளுக்கான இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு பொறுப்புதாரி பத்திரிகையாளர்களிடத்தில் பேசுகிற போது என்ன சொன்னார்? அதிகமான முதலீடுகளை சென்கொபைன் நிறுவனம் ஏறக்குறைய 65 விழுக்காடு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. தொடர் சுற்றுப்பயணங்கள், முதலமைச்சர் அவர்களினுடைய சீரிய முயற்சிகள், இவையெல்லாம் சேர்த்து இந்த மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சியை பெருக்கி இருக்கிறது என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சி எங்களுடைய நிறுவனத்துக்கும் முழுக்க முழுக்க பயன்படுகிறது என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது என்று சொன்னார். அவர்தான் இந்த கான்கிளேவினுடைய அம்பாசிடராக பணியாற்றுகிறவர். அவரே அப்படி ஒரு செய்தியை சொன்னார். இதுல இன்னும் குறிப்பாக கடந்த காலத்தில் எந்தெந்த முதலீடுகள் எல்லாம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை ஆதாரப்பூர்வமாக சொல்லிவிட முடியும். குறிப்பாக வின்பாஸ்ட் என்கின்ற வியட்நாம் நிறுவனம் 17,000 கோடி ரூபாய் எலக்ட்ரானிக் கார்ஸ் தயாரிக்கின்ற நிறுவனத்தை தூத்துக்குடியில் துவங்குவதற்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி முதற்கட்டமாக 1300 கோடி ரூபாய் முதலீட்டை இதிலே கொண்டு வந்து செலுத்தி இருக்கிறார்கள். மொத்த திட்டத்தினுடைய மதிப்பு 17,000 கோடி ரூபாய். அடுத்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் இண்டெக்ஸ் என்கின்ற அந்த அடிப்படையில் 3 துறை சார்ந்த நிறுவனங்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், என்னென்ன நிறுவனங்கள் வருகிறார்கள் என்பதை தாண்டி அவர்கள் என்னென்ன பணிகளை செய்ய போகிறார்கள். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதிக்காக வருகிறார்கள், ப்ரொமோஷன் தங்களை சந்தைப்படுத்துவதற்காக வருகிறார்கள். இவை எல்லாவற்றையும் வகைப்படுத்தி ஒரு 3 துறை சார்ந்த நிறுவனங்கள் முதலீடுகளை ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. அதுல குறிப்பா எலக்ட்ரானிக்ஸ், லெதர், ஆட்டோமொபைல் இந்த 3 துறைகளிலும் பெருவாரியான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது கடந்த 2 முறையிலான சந்திப்பில் என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார். இன்னும் குறிப்பாக நெல்லையிலே 70,800 கோடி ரூபாய் முதலீட்டில் சோலார் பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட் நிறுவனத்தை துவங்குவதற்கு 6 நிறுவனங்கள் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். எவ்வளவு தொகை? 70,800 கோடி ரூபாய். மொத்தம் இந்த 2 சுற்றுப்பயணங்களில் மட்டும் முதலமைச்சர் ஈட்டி இருக்கக்கூடிய முதலீடு, ஈர்த்திருக்கக்கூடிய முதலீட்டினுடைய தொகை எவ்வளவு என்று கேட்டால் 6.6418 கோடி ரூபாய்.
இதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளலாம். இந்த பூஜ்ஜியம் எனக்கு தெரியாத காரணத்தால் நான் ஒற்றை எண்களில் சொல்லிவிட்டேன். அவ்வளவு பெரிய எண்கள் இருக்கிறது. இதுல எவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு பெறுவார்கள் என்று சொன்னால் 26,09,517 பேர் நேரடியாக பணி நியமன ஆணைகளை பெறுவதற்காகவும் மறைமுகமாக பணி நியமனங்கள் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏறக்குறைய 26 லட்சம் பேர் இதில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் அரசு வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு. நீங்கள் இதில் எது பொய் என்பதை ஆதாரத்தோடு மறுப்பதற்கு அண்ணாமலை தயாராக இருக்கிறாரா என்றுதான் நாம் அண்ணாமலையை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஒரு மாநிலம் ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சிக்கிறது. ஒன்றிய அரசு எந்தெந்த வகையிலெல்லாம் நிதி தருவதற்கு வஞ்சிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இவ்வளவுக்கும் பிறகும் ஒரு மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பது ஏறக்குறைய கடந்த ஜிடிபியினுடைய, அதாவது எடப்பாடி ஆட்சி காலத்தில் இருந்த ஜிடிபியை விட இப்போது 13.6 மடங்கு அதிகரித்திருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அப்போ 13% உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் எத்தகைய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்க வேண்டும், எவ்வளவு தொலைநோக்கு பார்வையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை கடைநிலையில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர் கூட உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் IPS படித்திருப்பதாக சொல்கிற அண்ணாமலை இதை உணர்ந்து கொள்ளவில்லையா அல்லது உணர்ந்து கொள்ளாமல் நடிக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் வந்து சேர்ந்து விடக் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். இப்போது முதலீடுகளை ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்காமல் தன்னுடைய வளத்தை நிரூபித்து தன்னுடைய மாநிலத்தினுடைய வளத்தை காட்டி நேரடியாகவே வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று முதலீடுகளை ஈர்க்கிறாரே என்று அவர் மீது இருக்கக்கூடிய பொறாமையின் காரணமாக இப்படிப்பட்ட விமர்சனங்களை அண்ணாமலை வைக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இன்றைய ஊடகங்கள், குறிப்பாக சொல்லணும்னா வடநாட்டு ஊடகங்களை வந்து சில மீம்ஸ்கள், செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசோட முதல்வரையும் தமிழ்நாட்டு முதல்வரையும் கம்பேர் பண்ணி இவர் அமெரிக்கா போயிட்டு பொருளாதாரம் வந்து எடுத்துக்கிட்டு வராரு, அதே சமயத்தில் ஊபியில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கம்பாரிசன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, திமுக வந்து கும்மிடி பூண்டி தாண்டனா கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அகில இந்திய அளவில் வந்து திமுகவுடைய செயல் திட்டங்கள், அவங்களுடைய பயணங்கள், திட்டங்கள் இதெல்லாம் வந்து பேசு பொருளாக இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் அரை நூற்றாண்டுகளாக அகில இந்திய அரசியலில் கோலோச்சுகிற இயக்கம். இந்திரா அம்மையார் எமர்ஜென்சியை அறிவித்ததற்கு பிறகு சுதந்திர காற்றை இங்கேதான் சுவாசிக்க முடிகிறது என்று காங்கிரஸ் கட்சியினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் சொன்னதை இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் அறிந்தோர் உணர்ந்தே இருக்கிறார்கள். அப்போ இந்தியா முழுமைக்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணியாச்சு. அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதற்கான அறிகுறிகளே இல்லாமல் ஒரு மாநிலத்தை பாதுகாத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. அதன் தலைவராக இருந்த அன்றைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு உண்டு. எனவே இந்த கும்மிடி பூண்டி தாண்டினா திமுகவை தெரியாது, தமிழ்நாட்டை தாண்டினா திமுகவை தெரியாது என்று சொல்வதெல்லாம் ஒரு சொத்தையான வாதம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல குறிப்பா இப்போது இந்தியா கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதர்ச நாயகனாக இவர்கள் ஆராதித்து மகிழ்கிற மோடியினுடைய கண்களில் விரல் விட்டு ஆட்டுகிறது என்று சொன்னால், இந்த இந்தியா கூட்டணியை கட்டுக்கோப்பாக எடுத்து சென்ற பெருமை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குகிற அந்த மசோதாவை ஆதரிக்க வேண்டும் என்று யூனியன் பிரதேசங்களினுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் நாடாளுமன்றத்தில் போராடிய போது காங்கிரஸ் அதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. அதன் பொருட்டு காங்கிரசுக்கு நாங்கள் ஏன் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டுக்கு ஆம் ஆத்மி கட்சி வந்தது. இந்த பிரச்சனையை அன்றைக்கு சுமூகமாக பேசி முடிவுக்கு கொண்டு வந்தது மட்டுமல்ல, ஆம் ஆத்மி கட்சி இரண்டு மாநிலங்களில் பிரதானமாக கோலோச்சுகிற கட்சி, ஒன்று பஞ்சாப், இன்னொன்று டெல்லி. அந்த கட்சியை வைத்துக் கொண்டுதான் இந்த இரண்டு முதலமைச்சர்களையும் உள்ளடக்கித்தான் இந்தியா கூட்டணி கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதில் உறுதி காட்டி அந்த பிரச்சனையை சமரசம் செய்து வைத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். திமுகவினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றது அதிலேயே நிரூபணம் ஆயிடுச்சு. காங்கிரசுக்கே வழிகாட்டுகிற இடத்தில் அகில இந்தியாவில் எல்லா கட்சிகளும் யார் யார் இருந்தாங்க? தேஜஸ்வி இருந்தார், அன்றைக்கு நிதிஷ்குமாரும் இருந்தார், அதன் பிறகுதான் போனார் நிதிஷ்குமார். மம்தா பானர்ஜி இருந்தார், அகிலேஷ் இருந்தார். இப்படி எல்லா கட்சிகளும் உள்ளடக்கி இருந்த நேரத்தில் எவரும் செய்ய முடியாததை திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு செய்தது. இதெல்லாம் திமுகவினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தமிழ்நாடை தாண்டி தெரிந்திருப்பதன் காரணமாகத்தான் செய்ய முடிந்ததே தவிர வெறுமனே முதலமைச்சர் என்கிற அதிகாரத்தை காட்டி எல்லாம் செய்திருக்க முடியாது. இது ஒரு புறத்துல இருக்கட்டும். இன்னொரு புறத்துல அவர்தான் சொந்த முயற்சியில் இந்த முதலீடுகளை கொண்டு வருகிறார். இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி ஒரு அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டார். அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ போனாருன்னு நினைக்கிறேன். போயிட்டு வர்ற வழியில துபாய்க்கெல்லாம் வந்தாரு. அந்த செய்திகளெல்லாம் எனக்கு தெரியும். ஒரு ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா? அரசு சார்பில் ஏதாவது ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? ஒன்றிய அரசிடம் மண்டியிட்டு தானே காத்திருந்தார் அந்த முதலமைச்சர். ஆனால் இப்போது வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் முதுகெலும்பு இருக்கிற முதலமைச்சர். எந்தெந்த வழிகளிலெல்லாம் முதலீடுகளை ஈர்க்க முடியும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அந்த வழிகளிலெல்லாம் ஈர்த்து வருகிறார். இத்தனை நிறுவனங்களை நானே பட்டியல் போட்டு சொன்னேனே, ரொம்ப சொற்பமா தான் சொன்னேன். ஏதோ ஒரு சில குறிப்புகள் இருந்த காரணத்தால் அதை மட்டும் சொல்ல முடிந்தது. இன்னும் பட்டியல் போட வேண்டும் என்று சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு பட்டியல் போட முடியும். ஏன்னா 40 நிமிடம் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் முதலமைச்சர். அவ்வளவையும் கொண்டு வந்து சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை தாங்குகிற இந்த முதலமைச்சர் தான் செய்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை யாருக்கும் தெரியவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இத்தனையும் செய்திருக்கிறது என்கிற வரலாற்று சாதனையை தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தில் திமுக பதிவு செய்திருக்கிறது என்பதை எவரும் மறுக்க முடியாது.
ஏற்கனவே வந்து மத்திய அரசு, அதாவது ஏற்கனவே வந்து பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு வந்து திட்டங்களில் வந்து ஒதுக்குறதில்ல, திட்டங்கள் போடுறதில்ல, திட்டங்களுக்கு போட்டாலும் அதுக்கு நிதி ஒதுக்குறதில்லைங்கிற பெரிய குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியும் வந்து குறைச்சிருக்காங்க. 500 சொச்சம் கோடியை வந்து குறைச்சிருக்காங்க, இல்லை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது முதல்வர் கூட அதுக்கான கடிதமும் எழுதியிருக்காரு. இப்போ சமீபத்தில் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உலக சாதனை படைத்த கல்லூரிகளை குழி தோண்டி புதைத்து விட்டு வேதங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அகில இந்திய அளவில் தரவரிசை பட்டியல் அண்மையிலே வெளியானது. அதிலே குறிப்பா தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமே 43 கல்லூரிகள் தரவரிசை பட்டியலில் முதல் 100 இடத்தை பிடித்த கல்லூரிகளில் இடம்பெற்றன. அப்போ இந்தியாவினுடைய தரவரிசையில 43 விழுக்காடு யாருக்கு பங்கு இருக்கிறது என்று கேட்டால் தமிழ்நாட்டுக்குத்தான் பங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு தலைநகரத்தையும் நீங்க வச்சுக்கலாம். நீங்க கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை, சென்னை, திருச்சி இப்படியெல்லாம் பிரித்து பார்க்க தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய திருப்பத்தூர்ல இருக்கிற ஒரு கல்லூரி ஆர்ட்ஸ் காலேஜ் இடம்பெற்றிருந்தது சார். அதுல தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கல்லூரி அதிலே இடம்பெற்றிருந்தது. இப்படி தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் தரவரிசை பட்டியலில் இடம்பெறுகிற அளவுக்கு ஒரு கட்டமைப்பை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறோம். எதன் பொருட்டு உருவாக்கணும்? ஒன்றிய அரசு கொடுத்தார்கள் என்று அந்த நிதியை வைத்துக் கொண்டா உருவாக்கினோம்? இல்லையே. மாநிலத்தில் சுய கட்டமைப்பு என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதற்கான கட்டமைப்புக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து நிதி ஆதாரங்களை பெருக்கி நிதி ஆதாரங்களை முழுமையாக கல்வி கட்டமைப்புக்கு பயன்படுத்திய மாநிலம் இந்திய துணை கண்டத்திலேயே தமிழ்நாடு தான். இது திமுகவுக்கு மட்டும் பெருமைனெல்லாம் நான் சொல்லிட மாட்டேன். பல்கலைக்கழகங்களை உருவாக்கி நிகர்நிலை பல்கலைக்கழகங்களை உருவாக்குகிற அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி பொறியியல் கல்லூரிகள் தனியாரும் நடத்த முடியும் என்கிற கட்டமைப்பை உருவாக்கினார்ல எம்ஜிஆர், அவரிலிருந்து துவங்குகிறது இந்த புகழ். ஜெயலலிதா அம்மையாரையும் உள்ளடக்கித்தான் நான் சொல்கிறேன். புதிய பல்கலைக்கழகங்களை உருவாக்கிய பெருமை ஜெயலலிதா அம்மையாருக்கும் உண்டு. அடுத்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அதற்கு அடுத்தபடியாக இப்போது இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இப்படி திராவிட இயக்கம் அரை நூற்றாண்டுகளாக கட்டி எழுப்பிய இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, இதுல 10 விழுக்காடு பங்களிப்பு கூட ஒன்றிய அரசுக்கு கிடையாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய திட்டங்கள், மாநில அரசினுடைய தொலைநோக்கு பார்வை. நீங்க இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல போய் பாருங்க, ஒரே ஒரு மாணவன் கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னாலுமே கூட அவனுக்கான ஒரு வகுப்பறையும் அவனுக்கான ஒரு பள்ளிக்கூடமும் அந்த கிராமத்தில் திறந்திருக்கும். எந்த ஊர்ல சார் பள்ளிக்கூடம் இல்ல?
நீங்க குக்கிராமம் எங்கே வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க, கடைகோடி கிராமங்களை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மாநிலத்தில் மாநிலத்தினுடைய கல்வி மேம்பாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை இவர்கள் மறுதளிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு என்ன நோக்கம்? அதுவும் நீங்க இந்த நேரத்துல தான் நிதியை கூடுதலாக ஒதுக்கி இன்னும் ஊக்குவிக்கிற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். ஏன்னா தரவரிசை பட்டியல்ல 43 கல்லூரிகள் இடம்பெற்றதாக நான் சொன்னேன். அப்ப 43 கல்லூரிகளுக்கு தேவையான நிதி ஆதாரத்தை ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டுமா இல்லையா? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளும் இதில் இருக்கிறது தானே. IIM போன்ற நிறுவனங்கள் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன? ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் என்று சொல்லப்படுகிற REC நிறுவனங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன? NIT நிறுவனங்கள் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன? அவற்றையும் உள்ளடக்கித்தானே இந்த கல்வி கட்டமைப்பு. அவற்றை மேம்படுத்துவதற்காக வேண்டும் நீங்கள் நிதி ஒதுக்கி இருக்க வேண்டாமா? ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தொடர்ந்து நிதி விவகாரத்தில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அரசாக இந்த ஒன்றிய அரசு இருக்கிறது. குறிப்பாக தேசிய பேரிடர் நிதியை கூட தருவதற்கு தயாராக இல்லாத கல்நெஞ்சக்காரர்கள் தான் ஒன்றிய அரசிலே அங்கம் வகிப்பவர்கள் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லியாக வேண்டியிருக்கிறது. என்ன சார், பேய்மலை பெருவெள்ளம் பெஞ்சிருச்சு சென்னையில, சென்னையே தலைகீழாக புரட்டி போட்டு கிடக்கிறது. இயல்பு நிலை திரும்புவதற்கு 3 மாத காலங்கள் ஆகும்னு இங்க வந்திருக்கிற ஆய்வு குழுக்கள் எல்லாம் ஆய்வு செய்துவிட்டு அறிக்கைகளை தருகிறார்கள். 15 நாட்கள் சென்னையினுடைய இயல்பு நிலையை திருப்பிய அரசு சார் தமிழ்நாடு அரசு. அது மட்டும் இல்ல, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அதற்கான இழப்பீடுகளை 15 நாட்களிலிருந்து ஒரு மாதம் இல்லையா? ஒன்றிய அரசு நிதி கொடுப்பார்கள் என்றா செய்தார்கள்? இல்லையே. ஒன்றிய அரசிடமிருந்து பணம் வரும், அதை நாளை வரவு வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தா செய்தார்கள்? இல்லையே. மாறாக இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிடர் இழப்பை ஒரு மாநில அரசு தன்னந்தனியாக சுயமாக எந்த விதமான நிதி ஆதாரமும் ஒன்றிய அரசிடமிருந்தும் பெறவில்லை, எந்த விதமான பங்களிப்பும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து அன்றைய காலகட்டத்தில் பெறவில்லை. அதன் பிறகுதான் பேய்மலை பெருவெள்ளங்களுக்கான முதலமைச்சருக்கான ரிலீஃப் ஃபண்டுக்கு கொண்டு வந்து நிதிகளை குவித்தார்கள் நிறுவனங்கள். இந்த அறிவிப்புகள் எல்லாம் வருகிற வரை எந்த விதமான நிறுவனமும் எந்த பங்களிப்பும் தரவில்லை. இவற்றையெல்லாம் நம்பாமல் ஒரு மாநில அரசே சுயமாக செலவு செய்ததை நிதியமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்ன சொன்னார்? நாங்கள் கொடுக்க வேண்டிய தொகுப்பை கொடுத்து விட்டோம் என்று சொன்னார். தேசிய பேரிடரிலிருந்து நீங்கள் கொடுத்தீர்களா? மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பை நீங்கள் கொடுத்தீர்கள், மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய பங்களிப்பை நீங்கள் கொடுத்தீர்கள். அது எங்களுடைய உரிமை, நீங்கள் பிச்சை போடவில்லை. ஆனால் அதை கொடுத்து விட்டு தேசிய பேரிடரிலிருந்து நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று பொய்யுரைத்தார்கள். ஆனா இதை விட 13லிருந்து 18 விழுக்காடு குறைவாக, அதாவது தமிழ்நாட்டுல பெய்ஞ்ச மழையை விட 18 விழுக்காடு மழை குறைவாக பெய்த குஜராத் மாநிலத்துக்கு தேசிய பேரிடர்னு அறிவிச்சாங்க.
இதை விட இன்னும் குறிப்பாக இங்க எத்தனை நாட்கள் மழை பெய்ததோ அதை விட மிக குறைவான நாட்கள் மழை பெய்த உத்தரப்பிரதேசத்தில், அவர்கள் ஆட்சி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தேசிய பேரிடரை அறிவித்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடரை அறிவிப்பதில் உங்களுக்கு என்ன இடர்பாடு இருந்தது? தேசிய பேரிடர் அறிவிக்கவில்லை. எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்டை இனாகிரேட் பண்றதுக்காக வந்தார் சார் திருச்சிக்கு பாரத பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி. திருச்சியிலிருந்து தென் மாவட்டமாக இருக்கிற நெல்லையும் தூத்துக்குடியும் எவ்வளவு தூரம்? ஏன் அவருக்கு ஹெலிகாப்டரில் சென்று பார்ப்பதில் என்ன ஆட்சேபனை? எதற்காக அவர் சென்று பார்க்கவில்லை? இந்த மாநிலத்தினுடைய மக்கள் வஞ்சிக்கப்பட்டால் நேரில் சென்று கூட பார்க்க முடியாத ஒரு பிரதமராக இவர் இருந்தார். தொடர்ந்து இந்த அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அரசாகவே இருக்கிறது. இந்த நிதி ஒதுக்கீட்டுல என்ன செஞ்சாங்க? ஒரு ரூபாய் நிதி ஒதுக்குனதெல்லாம் பார்த்தோமா இல்லையா? ரயில்வே பட்ஜெட்ல ஆயிரக்கணக்கில் அறிவிப்புகளை செய்துவிட்டு ஒரு ரூபாய் ஒதுக்குனாங்க. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க? திட்டங்களுக்கான இடம் கையகப்படுத்தப்படலைன்னா அப்படித்தான் நாங்க ஒதுக்குவோம்னு. திட்டங்களுக்கான இடத்தை கையகப்படுத்தவில்லை என்று தமிழ்நாடு அரசு சொன்னதா? நீங்கள் தமிழ்நாடு அரசின் மீது போகிற போக்கில் தான் குற்றம் சாட்ட முடிகிறதே தவிர ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டை சொல்ல முடிகிறதா? வெளிநாடுகளுக்கு சென்று முதலீட்டை ஈர்க்கவில்லை என்று அண்ணாமலை சொன்ன குற்றச்சாட்டுக்கும் இடங்களை ஒதுக்கவில்லை என்று ஒன்றிய அரசு சொல்கிற குற்றச்சாட்டுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா? எய்ம்ஸ்ன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு? நீங்க அடிக்கல் நாட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? இடமே இல்லாமல் அடிக்கல் நாட்டினீர்கள். அதற்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்று நாடாளுமன்றத்தில் பலமுறை கேட்டதற்கு பிறகும் நிதியினுடைய எண்ணிக்கையை தான் சொன்னீர்களே தவிர பூர்வாங்க பணிகளாவது அங்கே துவங்கியதா? மொத்தமாக கல்வி கட்டமைப்புக்கு மட்டுமல்ல, கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதி மட்டுமல்ல, எல்லா நிதி ஆதாரங்களையும் ஒன்றியத்திலிருந்து வர வேண்டிய நிதிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிற அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது.
சமீபத்தில் திமுக அரசின் செயல்பாடு, முதல்வர் ஸ்டாலின் செயல்பாடு வந்து ஒரு பாராட்டு பெற்றுக்கொண்டே இருக்கிறது. இந்திய அளவில் கூட வந்து எல்லா துறைகளிலும் கிட்டத்தட்ட மேக்சிமம் துறைகளில் வந்து அவங்க வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உலக முழுக்க நீங்கள் பயணம் செய்கிற நீங்கள் உலக தமிழர்கள் வந்து இந்த திராவிட மாடல் அரசு அல்லது தமிழக அரசை வந்து எப்படி பார்க்குறாங்க, என்ன மாதிரி அவங்களுடைய கருத்துக்கள் இருக்குது?
கேரளாவில நான் ரெசிடென்சியல் இந்தியன் என்று சொன்னால் அவர்களுக்கென்று ஒரு தனி புலம்பெயர் துறை இருந்தது. பின்னாளில் அது கர்நாடகாவுக்கும் வந்தது. ஆந்திராவில் கூட அதற்கான பூர்வாங்க பணிகள் துவங்கி துறைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அமைச்சர்கள் இல்லை. நீண்ட கால கோரிக்கையாக இருந்த கடல் தாண்டி இருக்கக்கூடிய, கடலுக்கு அப்பால் பிழைப்பு தேடி சென்ற தமிழர்களினுடைய கண்ணீர் துடைப்பதற்கு தமிழ்நாடு அரசிடம் ஒரு துறை கிடையாது. கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது தம்பி? அது கடலுக்கு அப்பால் இருக்கிற தமிழன் ஒடித்த கண்ணீர் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. ஆனால் அந்த பேரறிஞர் அண்ணாவே செய்ய முடியாததை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் செய்து காட்டினார். NRTIA என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புகளுக்கு பொறுப்பாளர்களை நியமித்தது மட்டுமல்லாமல் புலம்பெயர் தமிழர் நலவாரியம் என்று ஒரு வாரியத்தையும் அமைத்து அந்த வாரியத்திற்கென்று வாரிய உறுப்பினர்களை நியமனம் செய்து அதற்கு ஒரு தலைவரை நியமனம் செய்து அந்த கட்டமைப்பு இயங்குகிறது. அதற்கு ஒரு IAS அதிகாரியை நியமித்தார். அதன் பிறகு இந்த துறைக்கென்று ஒரு அமைச்சரை நியமித்து ஒரு துறையை உருவாக்கினார்கள். அதற்கு ஒரு பட்ஜெட்டை போட்டாங்க. இப்ப இதனுடைய விளைவுகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடுகளில் உயிரிழக்கக்கூடிய பிழைப்பு தேடி சென்ற தமிழர்களுக்கு காப்பீட்டை தருகிறது தமிழ்நாடு அரசு. அவர்களினுடைய பிள்ளைகளினுடைய கல்வி செலவுக்கு தேவையான நிதியை இங்கிருக்கக்கூடிய மானியங்களின் மூலமாக தருவதற்கு வழிவகை செய்திருக்கிறது அரசு. இதையெல்லாம் விட இங்கே இறக்க நேர்ந்தால் அவர்களுடைய உடல்களை நாட்டுக்கு அனுப்புவதற்கோ அல்லது எந்த நாட்டில் உயிரிழந்தார்களோ அந்த நாட்டில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அடக்கம் செய்வதற்கோ எல்லா வகையான ஏற்பாடுகளையும் இந்த புலம்பெயர் தமிழர் நலவாரியத்தின் மூலமாக முடுக்கிவிட்டு இப்போது வரை எல்லா நாடுகளிலும் இது சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால் இந்த பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சரை தான் சாரும். இது ஒரு புறம். இது வந்து வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ்ல வந்துடும். அதற்கு அடுத்த கட்டமாக நீங்க துவக்க கேள்வி கேட்டீங்கல்ல, அவருடைய முதலீடுகள் எதன் பொருட்டு தமிழ்நாட்டுக்கு இப்படி முதலீடுகள் ஈர்க்கப்படுகின்றன? நீங்க வேறு எந்த முதலமைச்சராவது இப்படி பயணங்களை மேற்கொள்வதை பார்த்திருக்கிறீர்களா? அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் போயிருக்காரா? டெல்லியினுடைய முதலமைச்சர் போயிருக்காரா? மேற்கு வங்க முதலமைச்சர் போயிருக்காரா? நான் இந்தியா கூட்டணியும் உள்ளடக்கியே சொல்றேன். அதனாலதான் மேற்கு வங்கம் டெல்லியும் சேர்த்துக்கிட்டேன். உடனே பாஜகவை குற்றம் சுமத்துவதாக சொல்லக்கூடாது. ஒரிசாவினுடைய முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் இதற்கு முன்பு இருந்தாரே, போனாரா? ஆந்திராவினுடைய முதலமைச்சர்கள் போனார்களா? ஏன் போக முடியவில்லை? தமிழ்நாடு மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நடத்துகிற அமைப்புகளின் மூலமாக ஏற்பட்டிருக்கிற புகழ் வெளிச்சம், இவை எல்லாவற்றையும் மூலதனமாக்கி தமிழ்நாடு அரசுக்கென்று ஒரு நன்மதிப்பை வெளிநாடுகளில் உருவாக்கிய அரசு எது என்று கேட்டால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இதற்கு முன்பு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட அந்த புகழும் பெருமையும் இல்லை. இப்படி உலக நாடுகள் மத்தியில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி பேர் சொல்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியில் அத்தகைய செயல் வடிவத்தை கொண்டு வந்த பெருமை முதலமைச்சருக்குத்தான் சேரும். எனவே உலக தமிழர்கள் ஆராதித்து மகிழ்கிற ஒரு அரசாக இந்த அரசு இருப்பது மட்டுமல்ல, உலக தமிழர்களுக்கு உலக நாடுகளில் எல்லாம் ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற அரசாக இந்த அரசு அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.